ஊழலே இல்லாத உலகம் சாத்தியமா? ஊழல் எதிர்ப்பு தினம் என்பது ஆண்டுதோறும் டிசம்பர் 9 அன்று கடைபிடிக்கப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் ஊழலுக்கு எதிரான மாநாடு கன்வென்ஷன் அகெயின்ஸ்ட் கரப்ஷன் 2023ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டதை நினைவுகூரும் வகையில் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. அது சரி, ஊழல் இல்லாத உலகம் சாத்தியம்தானா? இது ஒரு மிகப்பெரிய சவால், ஆனால் சாத்தியமற்றது அல்ல. ஊழல் என்பது ஒரு சிக்கலான சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார பிரச்சினை. இது பெரும்பாலும் அதிகாரம், பேராசை மற்றும் முறையான சட்ட அமலாக்கமின்மை ஆகியவற்றால் தூண்டப்படுகிறது. ஒரே இரவில் அதை அடியோடு அழிப்பது கடினம். ஊழலை முழுமையாக ஒழிக்க முடியாவிட்டாலும் அதை கணிசமாக குறைக்க முடியும். இதற்கு ஊழலுக்கு எதிரான உறுதியான சட்டங்களையும் கொள்கைகளையும் உருவாக்க வேண்டும். லஞ்சம், மோசடி போன்ற குற்றங்களுக்கு பாரபட்சமற்ற விரைவான தண்டனைகளை வழங்க வேண்டும். டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் மனித தலையீட்டை குறைத்து வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்க வேண்டும். பொதுமக்கள் விழிப்புணர்வுடனும் ஊழலை எதிர்க்கும் மனப்பான்மையுடனும் பொறுப்புடனும் இருக்க வேண்டும். ஊழல் இல்லாத உலகம் என்பது ஒரு கூட்டு முயற்சி. ஒவ்வொரு தனிநபரும் நேர்மையுடன் செயல்பட்டு ஊழலை எதிர்த்து குரல் கொடுக்கும் போது அது ஒரு சிறந்த சமுதாயத்தை நோக்கி நம்மை இட்டுச் செல்லும். எதிர்காலத்தில் ஊழலை கட்டுப்படுத்துவதற்கான திறவுகோல் இளைஞர்களிடமும் புதிய தொழில்நுட்பங்களிடமும் தான் உள்ளது.